வங்காளதேசனால இந்தியாவுக்கு எந்த லாபமும் கிடையாது, நஷ்டம்தான் உண்டு. இன்னும் சொல்ல போனா அந்த நாட்டுக்கு சாப்பாட்டுல இருந்து எல்லாமே இந்தியாவிட்ட கையேந்த நிலைமையில தான் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இது தேவையில்லை. இந்தியாவை வந்து பகைச்சிட்டு அவங்களால வந்து நம்ம நம்மளால வண்டி ஓட்ட முடியாது. இங்க வந்து ரொம்ப கஷ்டத்துல கிடக்குறோம், சீக்கிரம் நாங்க எல்லாம் பட்டினி கிடந்து சாவ போறோம். அதனால ஒரு ஐம்பதாயிரம் டன் அரிசியை வந்து மானிய விலையில உடனே எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து இப்போ வந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நாடு பாகிஸ்தான் இருந்து தனியா பிரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தனியா பிரிஞ்சு போன போது அங்க இருந்த மக்களுக்கெல்லாம் அவன் முஸ்லீமானி பார்த்தா சோறு போட்டாங்க. சோறு அன்னம் கொடுத்ததுங்க அந்த அமைப்பு. உங்களுக்கெல்லாம் சோறு போட்டு உங்க தாத்தன் அப்ப எல்லாத்துக்கும் சோறு போட்டது வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா அமைப்பு. அந்த அமைப்பை போய் இல்லாம பண்ணீங்களா? அந்த சாமி சிலையெல்லாம் உடைச்சிங்கல்ல, இந்துக்களெல்லாம் வந்து வெட்டுனீங்கல்ல, துப்பாக்கி எடுத்து சுட்டீங்கல்ல, அவ்வளவு அராஜகத்தையும் பண்ணீங்க. இன்னைக்கு அதே இந்து நாட்டுக்கிட்ட அதே இந்தியாட்ட இன்னைக்கு பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டுல. ஆனா இதான் கர்மாங்கிறத தான். உங்களுக்கு அன்னமிட்ட இதை நீங்க போய் உடைச்சிங்க பாத்தீங்களா, அதுவே வந்து மிகப்பெரிய தப்பு தானே. அதாவது பங்களாதேஷை சார்ந்த முகமது சாப் ஷேக் அப்படிங்கிறவன் வந்து இது சம்பந்தமா கைதாயிருக்கான். அதே மாதிரி வந்து முகமது சாப் ஷேக் தொடர்புல இருந்த இங்க உள்ளவங்க அப்புறம் பங்களாதேசிகள் சேர்ந்து மொத்தம் இன்னொரு ஏழு பேர், மொத்தத்துல எட்டு பேர் கைதாயிருக்காங்க. ஆனா அங்க குண்டு வைத்த போது அங்க இறந்ததுல ஒருத்தன் கூட முஸ்லீம் கிடையாது. இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? முஸ்லிம்கள் நிறைய பேர் வந்து இந்துக்காரன் கடையில துணி கடையில இருந்து நகை கடை வரைக்கும் இதுல எல்லாம் வேலை பார்த்திருக்காங்க. அத்தனை களவாணிகளும் அன்னைக்கு லீவ் போட்டு போயிருக்காங்க. எதுக்கு லீவ் எடுத்தேன்னு பின்னாடி கேட்டா சிரிச்சிருக்காங்க. கொழுப்பு பாத்தீங்களா, சிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து அந்த லீவு கிடையாதுன்னு சொன்னாலும் அவன் வந்து வேலைக்கு வரல. நடிகர் சிவகார்த்திகேயனுடைய அப்பா வந்து கோயம்புத்தூர் ஜெயிலில் வேலை பார்த்தவர். அவர் சாகிறதுக்கும் இந்த பயங்கரவாதிகள் தான் காரணம், இந்த முஸ்லீம் பயங்கரவாதிகள் தான் காரணம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபா இதனுடைய விலை. தமிழகம் பாண்டிச்சேரியில் வந்து கொரியர் செலவோடு சேர்த்து ஒரு புக்குக்கு வந்து நானூறுரூபா வரும். இதுவே மற்ற மாநிலங்களாக இருந்தால் கொரியர் செலவோடு சேர்த்து ஒரு புத்தகம் வாங்குறதுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் அனுப்ப வேண்டியது இருக்கும். மோடியின் தமிழகம், மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறது தொடர்பான புத்தகம். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தான் அந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டார். மோடியினுடைய திட்டங்கள் எல்லாம் இவங்க எப்படி மறைச்சிருக்காங்கிறதையும் நம்ம அந்த புத்தகத்தில் வந்து கொஞ்சம் விரிவாகவே சொல்லியிருக்கோம். அது போக வந்து மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் ஜி எஸ் லட்சுமண ஐயர், அப்புறம் வந்து தூக்குமேடை ராஜகோபால் நாடார், கடலூர் அஞ்சலை அம்மாள், வீரன் வாஞ்சிநாதன் ஐயர், இப்படி இவங்க இப்படி இது மாதிரி இன்னும் நிறைய பேருடைய இதை மறைச்சதெல்லாம் நம்ம வந்து வெளியே கொண்டு வந்திருக்கோம். ஒரு அருமையான புத்தகம், கண்டிப்பாக நீங்கள் வாங்கி படிக்கணும். இது வரைக்கும் வாங்கி படித்தவங்க மற்றவங்களை படிக்க சொல்லுங்கள். குறைந்தது நாலு பேருக்கும் அஞ்சு பேருக்கும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன ஒரு உறுதுணையாக அந்த புக்கு இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. எனக்கு உதவுறதா நினச்சி கூட நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்குங்க. வாங்கிட்டோமேங்கிறதுனால ஒரு அத்தியாயத்தை நீங்கள் படிங்க.
நிச்சயமாக உங்களை வந்து புத்தகம் வாசிக்க வாசிக்க வைக்கும். அது உங்களை வந்து மற்ற அத்தியாயத்தையும் படிக்க வைக்கும். ஓசூர்லேருந்து நேற்று ஒரு ஐயா அதை தான் சொன்னார். இந்த புத்தகம் நான் படி புத்தகம் வாசிக்கிற பழக்கமே எனக்கு கிடையாது, ஏதோ உங்களுக்கு உதவலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு புத்தகத்தை நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஆனால் வாங்கினதில் நான் வந்து படித்து பார்த்தேன். படித்து பார்க்கும்போது எனக்கு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ரொம்ப அருமையாக எழுதியிருக்கீங்க, எழுபத்தஞ்சு பக்கத்துக்கு மேலே நான் இது வரைக்கும் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு சாயந்தரம் என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு புத்தக வாசிப்பு பழக்கமே இல்லாதவங்களை கூட இந்த புத்தகம் படிக்க வைக்குது அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லா கிரெடிட்டும் மோடி அண்ணாமலைக்கு தான் இந்த இது. நிச்சயமாக நீங்கள் வாங்கி படிக்கணும். நம்பர் சொல்கிறேன், அதாவது வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக பணத்தை அனுப்பி விட்டுட்டா போதும். எத்தனை காப்பிங்கிறத மென்ஷன் பண்ணி விட்டுருங்க. ஒரே நம்பர் தான். ஜிபேனாலும் சரி, வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் சரி தான், இல்லை ஃபோன்பேயாக இருந்தாலும் சரி தான், ஒரே நம்பர் தான். Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை நீங்கள் அனுப்பி விட்டுடலாம். நன்றி. ஒரு சின்ன லேட்டஸ்ட் ஒரு டெவலப்மெண்ட்ஸ், ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, பங்களாதேஷ் இருக்குது பார்த்தீங்களா, முரண்டு பிடிச்சிக்கிட்டு இந்தியா கிட்ட வம்பு பண்ணிட்டு, நான் அன்னைக்கு அந்த சமயத்தில் நான் ஒரு பதிவு ஒன்று போடும்போது ஒரு வீடியோவில் நான் தெளிவாக ஒன்றா சொல்லியிருந்தேன். வங்காளதேசனால இந்தியாவுக்கு எந்த லாபமும் கிடையாது, நஷ்டம்தான் உண்டு இன்னும் சொல்ல போனால். ஆனால் இந்தியாவால் பங்களாதேஷுக்கு வந்து நிறைய அநேக நன்மைகள் இருக்குது. அந்த நாட்டுக்கு சாப்பாட்டில் இருந்து எல்லாமே இந்தியாவிட்ட கையேந்த நிலைமையில தான் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இது தேவையில்லை. இந்தியாவை வந்து பகைச்சிட்டு அவங்களால வந்து நம்ம நம்மளால வண்டி ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சில மாதங்கள் கூட ஆகலை. இன்னைக்குள்ள லட்சணம் என்ன தெரியுமா? உடனடியாக நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் கிடக்கிறோம், பட்னியாக கிடக்க போகிறோம், சீக்கிரம் நாங்கள் எல்லாம் பட்டினி கிடந்து சாவ போகிறோம், அதனால ஒரு ஐம்பதாயிரம் டன் அரிசியை வந்து மானிய விலையில உடனே எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இப்போ வந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது லேட்டஸ்ட் தகவல். பங்களாதேஷினுடைய அது அரிசி கையிருப்பு வந்து ரொம்ப கீழே போயிட்டான். அங்கே வந்து அவங்க விளைச்சலும் இல்லாமல் போச்சு தான். அது கருவத்தை அறுத்தாங்களா என்னத்தை அறுத்தாங்களோ தெரியல. ஆமாம், பூதந்தி இந்துக்களையும் கிறிஸ்தவங்களையும் போட்டு அடித்து கொன்னுட்டு நடந்தீங்கன்னா நீங்கள் கருவத்தை மட்டுமா இருப்பீங்க, எல்லாம் சேர்ந்தானே கருவை இருப்பாங்க. எந்த கடவுளாக இருந்தாலும் மேலே இருந்து ஒரு மனசாட்சி வேண்டாமா? அங்கே இருக்க மக்களெல்லாம் கொன்று நாசம் பண்ணி இவ்வளோ வேலையை பண்ணி உங்களுக்கு அதாவது வந்து எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா கர்மாங்கிறது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அமைப்பு தான் வந்து இந்த நாடு பாகிஸ்தான்கிட்ட இருந்து தனியாக பிரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தனியாக பிரிஞ்சு போன போது அங்கே இருந்த மக்களுக்கெல்லாம் அவன் முஸ்லீமானி பார்த்தா சோறு போட்டாங்க, சோறு அன்னம் கொடுத்ததுங்க அந்த அமைப்பு. உங்களுக்கெல்லாம் சோறு போட்டு உங்கள் தாத்தன் அப்பா எல்லாத்துக்கும் சோறு போட்டது வந்து ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா அமைப்பு. அந்த அமைப்பை போய் இல்லாமல் பண்ணீங்களே, சோறு போட்டு அந்த அந்த கோவிலை போய் இடிச்சிங்கல்ல, அந்த சாமி சிலையெல்லாம் உடைச்சிங்கல்ல, இந்துக்களெல்லாம் அங்கே வந்து வெட்டுனீங்கல்ல, துப்பாக்கி எடுத்து சுட்டிங்கல்ல, அவ்வளவு அராஜகத்தையும் பண்ணீங்க. இன்னைக்கு அதே இந்து நாட்டுக்கிட்ட அதே இந்தியாட்ட இன்னைக்கு பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டுல. ரொம்ப வருஷ கணக்கு இல்லை சார், சில மாசங்கள்ல ஆகிப்போச்சுல. ஐம்பதாயிரம் டன் அரிசி இப்போ கேட்டிருக்காங்க. அது எவ்வளோ கேட்டிருக்காங்க? ஒரு டன் ஐம்பதாயிரம் டன்னு கேட்குறாங்க. ஒரு டன் அரிசி வந்து முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சு ரூபா முப்பத்தெட்டு காசு. இந்த இதில் வந்து மானியத்தில் எங்களுக்கு கொடுங்க. ஏதோ இந்தியாவினுடைய ஒரு பா ஒரு மாநிலம் மாதிரி இப்போ கேட்குறாங்க, மானியத்தில் எங்களுக்கு தாங்க அப்படின்னா என்னது? ஒரு டன்னுங்கிறது ஆயிரம் கிலோகிராம். அப்போ வந்து ஈஸியான கணக்கு தான், முப்பத்தெட்டு ரூபா எண்பது காசு. அந்த அடிப்படையில் ஒரு கிலோ அரிசி முப்பத்தெட்டு. இது நம்ம இப்போ வாங்க கடையிலலாம் வாங்குறது ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா இப்போ ரேட்டில் இருக்குது அரிசி. ஒரு கிலோ நல்ல அரிசியை நம்ம வாங்கணும் அப்படின்னா அந்த லெவலில் இருக்குது. இவங்களுக்கு வந்து நாம் வந்து முப்பத்தெட்டு ரூபா எண்பது பைசாவுக்கு ஒரு கிலோ அரிசி வீதத்தில் ஐம்பதாயிரம் டன் அரிசியை உடனே இங்கேருந்து கொடுக்கணும். கொதிக்கிறாங்க, அப்படியே துடிக்கிறாங்க, அலறாங்க, எப்படியாவது நீங்கள் பிச்சை போடுங்க, எங்களை காப்பாத்துங்கன்னு கேட்குறாங்க. கேட்டிருக்காங்க, கொடுப்பாங்க, அது வேற கதை, அது இருக்கட்டும். ஆனால் இதான் கர்மாங்கிறத தான். உங்களுக்கு அன்னமிட்ட இதை நீங்கள் போய் உடச்சிங்க பார்த்தீங்களா, அதுவே வந்து மிகப்பெரிய தப்பு தானே. என்ன இருந்தாலும் உங்களுக்கு சோறு போட்டதில், உங்களுக்கு கஷ்ட காலத்தில் சோறு போட்டாங்கல்ல, நீங்கள் பஞ்சத்தில் அந்த பட்னி கிடக்கும்போது சோறு போட்டாங்கல்ல, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தானே. உங்களுக்கெல்லாம் சோறு போட்ட அந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கோவிலெல்லாம் உடைச்சி அதில் உள்ள நிர்வாகிகள் சன்னியாசிகள் எல்லாம் அடித்து நொறுக்கி கொலை பண்ணி அவ்வளோ அட்டூழியம் பண்ணீங்க. இன்னமும் பண்ணிட்டு தான், இன்னமும் சரியாக முடிஞ்சுதானே தெரில. அதுக்கெல்லாம் அங்கே பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டு. இதே தான் பாகிஸ்தான், இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு போன பாகிஸ்தான் பிச்சை எடுத்துட்டு கிடக்குறாங்க. அதே தான் அதுலேருந்து அதுலேருந்து பிரிஞ்சு போன பங்களாதேசம் இப்போ பிச்சை எடுத்துட்டு கிடக்கு. ஒரு பக்கம் பிச்சை எடுத்துட்டு கிடக்குறாங்க, ஆனால் மறுபக்கம் அந்த கொழுப்பு மட்டும் தீரலை. ஒரு பக்கம் பிச்சை எடுத்துட்டு கிடக்குறாங்க, ஆனால் இன்னொரு பக்கம் பயங்கரவாதிகளை இந்தியாவுக்கு அனுப்புறதுல மட்டும் எந்த குறைவும் இல்லை. அதுக்கு மட்டும் எங்கேருந்து தான் நிதி வருதோ என்ன கருமம்னே தெரியல. ஒரு தகவல் இருக்குது, அதுவும் இன்றைய தகவல் தான், அது லேட்டஸ்ட் தான். அங்கே பங்களாதேஷில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு முஸ்லீம் பயங்கரவாத அமைப்புக்கு பேர் வந்து அல் கொய்தா. அங்கே வந்து ரொம்ப பெரிய அளவில் அங்கே வச்சுருக்காங்க. இதுக்கு ஒரு குட்டி ஒன்று குட்டி அமைப்பு ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் வந்து அன்சாருல்லா பங்களா டீம். இது வந்து அன்சாருல்லா பங்களா டீம். இது வந்து அந்த அல் கொய்தாவினுடைய குட்டி அமைப்பு. இந்த அமைப்பினுடைய தலைவர் வந்து ஜசிமுதீன் ரக்மானி. அந்த அமைப்புக்கு தலைவர் வந்து எந்த அமைப்பு? அன்சாருல்லா பங்களா டீம். அந்த டீம், அந்த அமைப்பினுடைய தலைவர் வந்து சசிமுன்னு சசிமுத்தீன் ரக்மானி. இந்த சசிமுதீன் ரக்மானியுடைய உதவியாளர், நெருக்கமான ஆள் யார் அப்படின்னா முகமது பர்கான் இஸ்ராக். முகமது பஸ்ரா முகமது பா பர்கான் இஸ்ராக். இந்த முகமது பர்கான் இஸ்ராக் வந்து அங்கிருந்து இந்தியாவுக்குள்ளால வந்து அசாமுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களை மூளை சலவை செய்து அங்கிருந்து ஆட்களெல்லாம் திரட்டி கம்பெனிக்கு ஆள் சேர்த்து அங்கிருந்து மேற்கு வங்காளத்துக்கு வந்து அங்கேயும் வந்து மூளை சலவை செய்து அங்கேருந்து ஏற்கனவே பாக்கிய பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்க அப்புறம் இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாம் சேர்த்து அவங்களையும் வந்து கம்பெனி சேர்த்து ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி அங்கேருந்து நேர மேற்கு வங்காளம் அந்த கேரளாவுக்கு வந்து கேரளாவிலையும் வந்து ஆலோசனை நடத்தி சதி திட்டங்களெல்லாம் தீட்டி. எதுக்கு சதி திட்டம் தெரியுமா? இந்தியா முழுக்க குண்டு வைக்கணும்.
லட்சணத்தை பார்த்தீங்களா? அதுக்கு தான் அங்கே பிச்சை எடுத்துக்கிட்டாங்க. தான் மேலே ஒருத்தர் இருக்கான்ல, அப்பன் சிவன், அவனுடைய ருத்ரதாண்டம். இங்கெல்லாம் குண்டு வைக்கிறதுக்கு வந்து சதித்திட்டம் தீட்டி ஆர்எஸ்எஸ், பாஜக மற்றும் இந்து அமைப்புகளுடைய தலைவர்களெல்லாம் வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதுக்காக வேண்டி பெரிய பிளான் எல்லாம் நெட்வொர்க் எல்லாம் கிரியேட் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது வந்து யார் இதை கண்டுபிடிச்சேன்னா அசாமில் அசாமில் தான் வந்து அசாமினுடைய காவல்துறை தான் திறமையாக இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சதில் இப்போ நேற்றைக்கு இன்னைக்கு காலையில் உள்ள நிலவரப்படி, நேற்றைய நிலவரம்னு எடுத்துக்கிடுங்க. அதாவது பங்களாதேஷை சார்ந்த முகமது சாப் ஷேக் அப்படிங்கிறவன் வந்து இது சம்பந்தமாக கைதாயிருக்கான். அதே மாதிரி வந்து முகமது சாப் ஷேக் தொடர்பில் இருந்த இங்கே உள்ளவங்க, அப்புறம் பங்களாதேசிகள் சேர்ந்து மொத்தம் இன்னொரு ஏழு பேர், மொத்தத்தில் எட்டு பேர் கைதாயிருக்காங்க. மினருல் ஷேக், முகமது அப்பாஸ் அலி, நூர் இஸ்லாம் மண்டல், அப்துல் கரீம் மண்டல், முஜ்புர் ரஹ்மான், கமிதுல் இஸ்லாம், எனாமுல் ஹக். இந்த ஏழு பேர் ஏற்கனவே சொன்ன முகமது சாப் ஷேக் எட் அவனோட சேர்த்து அவனோட சேர்த்து எட்டு பேர். இந்த எட்டு பேரையும் வந்து கைது பண்ணி அவங்க கிட்ட நடத்தின விசாரணையில தான் இந்தியா முழுக்க பதட்டத்தை ஏற்படுத்த வேண்டும், பயத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுக்கு முன்னாடி இப்படிதான் இந்த முஸ்லீம் வந்து இப்படிதான் அந்த வேலையை, முஸ்லீம் பயங்கரவாதிகள் இந்த வேலையை தான் செய்தாங்க. குண்டு வச்சது மும்பையில் குண்டு வச்சது எதுக்கு? இதுக்கு தான். கோயம்புத்தூர்ல குண்டு வச்சது எதுக்கு? இதுக்கு தான். அதாவது வந்து இந்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய பீதியை கிளப்பணும், பயத்தை ஒருக்கணும். அவங்க வந்து முஸ்லீம்னாலே நம்ம வந்து அவங்ககிட்ட வரக்கூடாது, முஸ்லீம் பயங்கரவாதினா ஒதுங்கி போயிடணும். மணிரத்னம் வீட்டில் குண்டை வீசினது எதுக்கு? இதுக்கு தான். கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பில் முக்கிய குற்றவாளி எது? அல்வுமா பாஷா. அந்த பாஷாவுக்கு வந்து துணையாக இருந்தது ஆள் யாரு? ஜவாஹர் இல்லா. ஆனால் எம்எல்ஏ வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கோம். இந்துக்காரெல்லாம் சேர்ந்து தான் ஓட்டு போட்டு வச்சிருக்கோம். அல்வுமா பாஷா வந்து செத்து போயிட்டான். அவன் வந்து கோவை குண்டு வைப்பில் வந்து ஐம்பத்தெட்டு இந்துக்காரங்களை கொன்னவன். அவன் ஒரு இரநூத்தி நாற்பது பேர் முடமாக்கினவன். இதுல ரொம்ப ரொம்ப இந்துக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி இந்த குண்டு வைப்பு வந்து யாருக்காக வந்து வைக்கப்பட்டதுன்னா பாஜகவினுடைய மூத்த தலைவர் எல் கே அத்வானி அவர்களுக்காக வச்ச வச்ச பொறி இது. ஆனா வந்து அவர் தேவாதீனமா வந்து விமானம் வந்து தாமதம் வந்து தாமதமாக வந்ததுனால அவர் வந்து இந்த குண்டு வெடிப்பில இருந்து தப்பிச்சுக்கிட்டார். ஆனா அங்க குண்டு வைத்த போது அங்க இறந்ததுல ஒருத்தன் கூட முஸ்லீம் கிடையாது. இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? முஸ்லீம்கள் நிறைய பேர் வந்து இந்துக்காரன் கடையில, துணி கடையில இருந்து நகைக்கடை வரைக்கும் இதுல எல்லாம் வேலை பார்த்துருக்காங்க. அது எப்பவும் வேலை பார்க்கறது தான், இப்பவும் வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க இந்துக்காரன் கடையில எல்லா இடமுமே. அதே மாதிரி அங்கே வேலை பார்த்துருக்காங்க. அத்தனை களவாணிகளும் அன்னைக்கு லீவ் போட்டு போயிருக்காங்க. அது எப்படிங்க கரெக்டாக அன்னைக்கு எப்படிங்க வேலை பார்த்தாங்க, லீவ் போட்டாங்க? அதே மாதிரி முஸ்லீம்கள் வந்து கடையில் வேலை பார்த்தாங்க, அலுவலகங்கள்ல நிறைய பேர் நிறைய நிறுவனங்கள் நடத்துறாங்களே இந்துக்காரன், அந்த அலுவலகங்கள் அத்தனையிலுமே அவங்க கரெக்டாக அந்த முஸ்லீம்கள் மட்டும் லீவ் லீவ் எடுத்திருக்காங்க அன்னைக்கு.
எதுக்கு லீவ் எடுத்தேன்னு பின்னாடி கேட்டால் சிரிச்சிருக்காங்க. கொழுப்பை பார்த்தீங்களா, சிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து அதை லீவு கிடையாதுன்னு சொன்னாலும் அவன் வந்து வேலைக்கு வரல. சும்மா ஒரு இந்துக்காரன் வீட்டிலே இல்லைன்னா வீட்டில் வந்து வேலை செய்கிற, அதாவது வீட்டு வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கூட அவங்க வந்து அன்னைக்கு வரல லீவ். அப்படின்னா இது எவ்வளோ பெரிய சதி திட்டம். இதை ஏன் விசாரணை நடத்தலைன்னு எனக்கு தெரியல. இது சம்பந்தமாக ஏன் விசாரணை நடத்தலைன்னு தெரியல, இந்த நடத்தவில்லைங்கிறது எனக்கு தெரியல. இன்னொரு தகவல் என்னன்னா, கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு நடக்க போகுது அப்படிங்கிறது முன்னாடியே உளவுத்துறை வந்து முதலமைச்சர், அன்றைய முதலமைச்சர் மு கருணாநிதி சின்ன மேளத்துக்கு சொல்லியிருக்காங்க. தகவலை தெரிவிச்சிட்டாங்களாம். தெரிவித்த பிறகு இவர் வந்து கண்டுக்கலை. முத இவர் தானே வெளியிட்டது. அந்த அல்வுமா பாஷாவை வெளியிடலைன்னா அந்த ஜெயிலிருந்து ரிலீஸ் பண்ணாமல் இருந்திருந்தாலும் இந்த கோவை குண்டுவெடிப்பு நடந்திருக்காதுல்ல. இந்த நாய் என்ன பண்ணுனா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்து முன்னணியுடைய அமைப்பாளர் ரா ராமகோபாலன்ஜியுடைய மண்டையை வந்து வெட்டினான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு வெட்டினான். அதில் கைது பண்ணாங்க, அப்புறம் விட்டாங்க. சரியா? அதுக்கு பிறகு என்ன பண்ணான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து வந்து அல் உமாங்கிற அமைப்பை உருவாக்குனான். இவனு கூடல இருந்த சேக்காளியார், அதான் ஜவாஹிருல்லா. இந்த ரெண்டு களவாணிகளும் சேர்ந்து தான் வந்து பயங்கரவாதிகளும் சேர்ந்து தான் வந்து அல் உமாங்கிற அமைப்பை உருவாக்குனாங்க. அந்த முஸ்லீம் பயங்கரவாத அமைப்பை அதுதான் உருவாக்குனாங்க. அது குண்டு மட்டும்தான் வைக்கும், அது வேற எந்த நல்ல காரியமும் செய்யாது, எதுவுமே பண்ணாது. அதை ஆரம்பித்து வச்சுட்டு அப்படியே அதுலேருந்து வெளியே வந்து இவர் வந்து இந்த யோக்கியம் வந்து மனிதநேய மக்கள் க கட்சின்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு இதில் போயிட்டார். இது வந்து நான் அரசியல் கட்சி, நான் ரொம்ப யோக்கியனாகும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் காணிக்கிறதுக்கு, அந்த பக்கம் குண்டு வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு. அப்புறம் அதை போய் தொண்ணூற்றி ஆறில் வந்து தொண்ணூற்றி எட்டில் வந்து கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு நடந்த போது அதுக்கு வந்து வேற வேற முஸ்லீம் அமைப்புகளில் வெளிநாட்டிலேருந்து நிதியெல்லாம் திரட்டி கொண்டு வந்ததே ஜவாஹிருல்லா தான். இந்துக்காரெல்லாம் சேர்ந்தாங்க, ஓட்டு போட்டிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசம்ங்கிற சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி களவாணி அந்த கூட்டணியில் இருந்து இந்த ஆள் வெற்றி பெற்று இப்போ எம்எல்ஏ இருக்கார். அந்த வெளிநாட்டில இருந்து சட்டத்துக்கு புறம்ப பணத்தை கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, கோடிக்கணக்கில். அந்த பணத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த அது சம்மந்தப்பட்ட வழக்கு இன்னமும் தீர்ப்பு சொல்லாமல் இருக்கு. இது ஒரு பக்கம் அங்கே இருக்கு. இந்த தொண்ணூற்றி மூணில் வந்து இவர் இந்த பக்கம் வந்தார், அவர் வந்து அல்வுமா இதை வந்து பாஷா வந்து நடத்தினான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவன் செய்த வேலை என்ன தெரியுமா, தொண்ணூற்றி மூணு அக்கா இதை ஆரம்பித்த உடனே வந்து ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் குண்டு வச்சான். குண்டு வச்சு ஒரு பன்னிரெண்டு பேரை கொலை பண்ணான். கொண்டு வச்சு கொன்னது மட்டும் இல்லை, பழையபடி அவனை ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. அது அந்த இது சம்பந்தமான வழக்கில் ஜெயிலில் இருந்தான். ஜெயிலில் இருந்துக்கிட்டு ஜெயிலர்களெல்லாம் வந்து அவன் கொலை பண்ணியிருக்கான், மிரட்டல் விட்டது. நடிகர் சிவகார்த்திகேயனுடைய அப்பா வந்து கோயம்புத்தூர் ஜெயிலில் வேலை பார்த்தவர், தாஸ் அவருக்கு பேர். அவர் சாகிறதுக்கும் இந்த பயங்கரவாதிகள் தான் காரணம், இந்த முஸ்லீம் பயங்கரவாதிகள் தான் காரணம். இது மாதிரி நிறைய அயோக்கியத்தனம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாதியை கருணாநிதி தொண்ணூற்றி ஆறில் முதலமைச்சராக வந்தோடனே தொண்ணூற்றி ஏழில் ரிலீஸ் பண்ணி வெளியே விட்டாச்சு.
தொண்ணூற்றி ஆறில் ரிலீஸ் தொண்ணூற்றி ஏழில் ரிலீஸ் பண்ணி வெளியே விட்டார் கருணாநிதி. அடுத்து குண்டு வைக்க போகிறாங்கிற தகவல் தமிழகம் முழுக்கிற வைக்கிற மாதிரி பிளான். அப்போ எவ்வளவு பணம்லாம் வெளிநாட்டிலேருந்து ஜவாஹர்லாம் திரட்டி கொண்டு வந்து குண்டு வைக்க மட்டும் பணம் கொடுக்குறாங்க. இந்த பங்களாதேஷ் இப்போ பிச்சை எடுத்து கிடக்கல, அதுக்கு நாலு ரூபா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி இருக்கட்டும். அப்போ வந்து இந்த மாதிரி குண்டு வைக்கலாம் ஏற்பாடு பண்ணி ப பண்ணி நடக்குது அப்படிங்கிறத சொல்லி சொன்ன பிறகும் முதலமைச்சர், அன்றைய முதலமைச்சர் அதை ஒரு பெரிய சீரியஸாக எடுத்துக்கல. என்ன கதைன்னு தெரில, குண்டு வச்சுட்டு போட்டு அங்கே எப்படியும் கொஞ்சம் இந்துக்காரன் தானே சாவன் செத்துட்டு போட்டுன்னு நினச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். கடைசியில் வந்து தொண்ணூற்றி எட்டில் வந்து அங்கே வந்து நான் சொன்ன மாதிரி ஐம்பத்தெட்டு பேர் இந்துக்கள் செத்தான். அதே மாதிரி இரநூத்தி நாற்பது பேர் வந்து படுகாயம் அடைந்தான். அவன் இன்றைக்கும் உடல் ஊனமுற்றோராக இருக்கான். அவனை பார்த்து நீ என்ன செய்துட்டு இருக்க, அவனுக்கு ஏதாவது ஒரு நிதி உதவி, ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு இந்த திராவிடியா மாடல் முதலமைச்சருக்கு நேரம் கிடைக்கல. ஆனால் அந்த துப்புக்கட்ட முதலமைச்சர் வந்து ஐம்பத்தெட்டு பேர் செத்தவனுடைய குடும்பத்தையும் எட்டி பார்க்கல. ஆனால் வந்து இந்த ஜவஹர் இந்த இவனை வந்து ஜவஹர் இல்லா கொண்டு போய் எம்எல்ஏ ஆக்கி வச்சு அதை இவன் செத்து போகிறான் பாருங்க, அந்த பாஷா, அந்த நாய்க்கு வந்து ஒரு பெரிய ஊர்வலம் நடத்துக்கு ஏற்பாடு. அந்த நாயை வந்து ஜெயிலில் கிடந்தவனை வந்து பறையில் கொண்டு வந்து வெளியே ஒன்றரை வருஷமாக வெளியே வச்சிருக்காங்க. இந்த மாதிரிப்பட்ட ஒரு அதாவது அதாவது குரங்கு கை பூமாலை மாதிரி தமிழக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. குரங்கு கையில் பூமாலை சிக்கிச்சுன்னா என்ன ஆகும்? சின்ன பின்னமாகும்ல, அதாங்க நடந்துட்டு இருக்கு. அவ்வளவு கேவலமான நடவடிக்கைங்க இது. ஒரு பயங்கரவாதியை நீங்கள் வந்து பரோலில் கொண்டு வரணும்னு என்ன அவசியம்? இன்னும் சொல்ல போனால் அந்த தூக்கு தண்டனை கொடுத்து கொன்றிருக்கணும் இவங்களெல்லாம். இல்லைன்னா என்கவுண்டருங்கிறதுல போட்டு தள்ளி இருக்கணுங்கிற. ஏன் அவங்கள வந்து காப்பாத்துனாங்கன்னே தெரியாது. இதே மாதிரி வந்து இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட இந்த கோவை குண்டு வெடிப்பில் சம்பந்தப்பட்ட முக்கியமான இன்னொரு குற்றவாளி வந்து அப்துல் நாசர் மதானி மதானி அவன் கேரளாக்காரன். அந்த நாதாரியை வந்து இவர் வெளியே விட்டார் கருணாநிதி. தொண்ணூறு ரெண்டாயிரத்தி ஆறில் பழையபடி வாழ் முதலமைச்சராக வந்த உடனே ரெண்டாயிரத்தி ஏழில் உடனே இவருக்கு கைங்கரியத்தை ஆரம்பிச்சார். அந்த அதில் வந்து ஒன்பது குற்றவாளிகள்ங்க கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்ட ஒன்பது பேரை வந்து விடுதலை பண்ணியாச்சு. அண்ணா அண்ணா சி என் அண்ணாதுரையுடைய நூறு நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு நீங்கள் எல்லாம் போங்க. என்னங்க இது குண்டுவெடிப்பு குற்றவாளி இவர் மட்டும் என்னவா? அல்வுமா பயங்கரவாதி பாஷாவை வந்து விடுதலை பண்ணணும்னு சொல்லிட்டு கவர்னருக்கு வந்து இவர் பரிந்துரை பண்ணி கொடுத்தாரு சார். இப்போ இருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் கொடுத்தார். கவர்னர் வந்து அதை ரிஜெக்ட் நிராகரிச்சிட்டார். அவரு நிராகரிச்சோன்னா நீங்க என்ன நிராகரிக்கிறது, நான் விடுதலை பண்றேன்னு சொல்லிட்டு பறையில கொடுத்துட்டாங்க. ஏன்னா இது மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. எப்படி சார் இவங்களை வந்து நம்பி என்னமோ ஓட்டு போடுவாங்க மக்கள்? இந்துக்காரன் திருந்தணும் சார், இந்துக்காரன் திருந்தணும். திமுகவில் உள்ள இந்துக்காரன் கட்டாயம் திருந்தணும். இல்லைன்னா பழையபடி குண்டு வைப்பு வந்து தமிழகம் முழுக்க நாசமாக தான் போகும். இதை தான் இவங்க கட்டமைச்சிட்டு வராங்க பாருங்க. இங்கே வந்து வெளியே இதை இதோட இன்னொரு கருத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இதை இந்த மாதிரிப்பட்டவனை ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த மாதிரி இவர் வந்த உடனே இந்த மாதிரி பட்ட அதில் உள்ள எல்லாம் விடுதலை பண்ணி எல்லாம் பண்ணாரு. விளைவு என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதிமூணுல பெங்களூர்ல குண்டு வெடிப்பு. யாரு? அல்வுமா.
ஜெயிலுக்குள்ள இருந்தே வந்து இப்படிலாம் ஆப்ரேட் பண்ண முடியுதுன்னா என்ன சார் இது? மத்தியில வந்து திமுக அரசாங்கம், மத்தியில வந்து காங்கிரஸ் திமுக அந்த கூட்டணி களவாணி அமைச்சரவை மத்தியில இவங்களுடைய அரசாங்கம் தான் நடந்துட்டு இருந்துச்சு. அப்ப எந்த அளவுக்கு இவங்க பயங்கரவாதிகளுக்கு ஆதரவானவர்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். தண்ணி விட்டு பயங்கரவாதத்தை நல்லா வளர்த்துருக்காங்க. என்ன என்ன காஷ்மீர்ல இருந்து நல்லா என்ன வேணாலும் பண்ணுங்க, குண்டு வைங்க, எங்களுக்கு ஓட்டு மட்டும் போட்டுருங்க, அவ்வளவுதான். கேவலமா இல்லையா? இவங்களெல்லாம் சுத்தமா வேறும் வேரடி மண்ணோட இவங்களை வந்து அகற்றப்பட வேண்டிய ஆட்கள். திமுகவும் சரி, காங்கிரஸும் சரி, கம்யூனிஸ்டுகளும் சரி, இந்த நாட்டினுடைய தேச சாபக்கேடு இவங்கெல்லாம். கண்டிப்பாக இவங்களெல்லாம் வந்து மாற்றிடணும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். நீங்க அங்க வந்து கோயம்புத்தூர்ல குண்டு வெடிச்ச முக்கியமான குண்டு வச்ச முக்கியமான குற்றவாளி அல்வுமா பாஷாவுக்கு அவ இறுதி ஊர்வலம் நடத்துறதுக்கு பெரிய அனுமதி கொடுத்தீங்க. ஆர்எஸ்எஸ்னுடைய அணிவகுப்புக்கு வந்து நீங்க அனுமதி மறுக்கப்பட்டு ஹைகோர்ட்டு சூப்பர் ஹைகோர்ட்டில் போனாலும் அதை எதிர்த்து நின்று, நம்ம வரி பணத்தில் எதிர்த்து நின்று சுப்ரீம் கோர்ட்டு போய் அங்கேயே நம்மளை எதிர்த்து நின்று சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஆர்எஸ்எஸ் வந்து உத்தரவு வாங்கிட்டு வந்து அனுமதி பெற்று இங்கே வந்து நடத்தணும்னு சொன்னால் அதுக்கு முதலாவது இவங்க த அனுமதி கொடுக்காம அதுக்கு மறுத்து மறுபடி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லி ஹைகோர்ட்டை அணுகி அதுக்கு பிறகு வந்து அனுமதி கொடுத்தாங்க. ஆர்எஸ்எஸ் அணிவகுப்புக்கு அனுமதி கொடுத்தாங்கல்ல, என்ன காரணம் சொன்னாங்க? அது கலவரம் வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும். என்ன கலவரம் நடந்துச்சு? எதுவுமே நடக்கல. ஆர்எஸ்எஸ் அணிவகுப்புல என்னைக்கு சார் கலவரம் நடந்துச்சு? இந்த நாட்டை தேசத்தை தெய்வமாக மதித்து போட்டு பாதுகாக்கக்கூடியது ஆர்எஸ்எஸ் தான். அவன் எப்படி சார் குண்டு வைப்பான்? அவன் எப்படி கலவரம் பண்ணுவான்? இதுக்கு முன்னாடி எங்கேயா குண்டு வச்சிருக்காங்களா ஆர்எஸ்எஸ்காரங்க? எங்கேயாவது ஆர்எஸ்எஸ் அணிவகுப்புல கலவரம்? இன்னும் சொல்ல போனால் ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பு நடக்குதுன்னு சொன்னா தான் போலீஸ்காரங்க நிம்மதியாக இருப்பாங்க. அங்கே டியூட்டிக்கு போகக்கூடிய போலீஸ்காரங்க. ஏன்னா எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. எல்லாமே எந்த பக்கம் திரும்பணுமோ அவங்களே பார்த்துக்குவாங்க, ஒதுங்கி விடணுமோ அவங்களே பார்த்துக்குவாங்க, பொதுமக்களை ஒதுக்கி விடணுமோ அவங்களே பார்த்துக்குவாங்க. அந்த க கிரவுண்டில் இல்லைன்னா மைதானத்தில் எந்த இடத்துல நடத்துகிறாங்களோ நிகழ்ச்சி அதில் சரியான நேரத்துக்கு ஆரம்பிக்கும், சரியான நேரத்துக்கு முடிஞ்சிடும். அதில் ஒரு சின்ன சின்ன குப்பை கிடந்தா கூட அதையும் அவங்களே சரி பண்ணிட்டு எடுத்து அதுக்கும் தனி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பொறுப்பாளர்கள் ஆர்எஸ்எஸ்ல வச்சிருவாங்க. அந்த அமைப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு அப்படி தான் இருக்கும். நிகழ்ச்சி முடிஞ்சு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தா அங்கே எந்த குப்பையும் இருக்காது, எதுவுமே இருக்காது, ஒரு சின்ன கப்பு கூட கிடக்காது. எல்லாத்தையும் சுத்தமாக நீட்டாக கிளைன் பண்ணி எங்கெங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ சேர்த்துட்டு போயிடுவாங்க. இதானே ஆர்எஸ்எஸ். அதுக்கு அணிவு அது அனுமதி இல்லை. ஆனால் பயங்கரவாதியை கொண்டாடுறாங்க சார், தியாகி மாதிரி. ஒருத்தன் நாம் தமிழர் கட்சின்னு ஒன்றை நடத்திட்டு இருக்க அந்த செபஸ்டியான் சைமன் எங்க அப்பாங்கிறான், இவன் வந்து வன்னியரசு எங்க அப்பாங்கிறான், திருமாவளவன் எங்க அப்பா அப்படிங்கிற. என்னங்க நடக்குதுங்க? ஆளாளுக்கு அந்த அந்த பயங்கரவாதி அப்பா அப்பான்னா இப்போ இவன் அந்த பயங்கரவாதிக்கு எத்தனை பிள்ளைகளுக்கு பிறந்திருக்கப்போ என்ன கணக்கு இது? இது அவ்வளவுமே வந்து களை பிடுங்க வேண்டிய ஆள். இவ அத்தனை அமைப்புகளும் தடை செய்யப்பட வேண்டிய அமைப்புகள் இதெல்லாம். இவ்வளவு கேவலமான வேலையை நீங்கள் அங்கே பார்த்தீங்க. இன்னைக்கு காலையில் நெல்லையில் வந்து சுதந்திரமாக வந்து கோர்ட்டு வாசல்லையே பட்டப்பகல ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது போலீஸ் பாதுகாப்பில் நின்ன இடத்துல அவ்வளவு சிசிடிவி கேமரா அதெல்லாம் நிற்கிற நேரத்தில் ஏகப்பட்ட வக்கீல்கள்லாம் வந்துட்டு போகக்கூடிய நேரத்தில் வழக்க நீதியரசர்களெல்லாம் வந்துட்டு போகக்கூடிய நேரத்தில் பட்ட பகலை வச்சு வெட்டிட்டு போகிறான் நாலு பேர் வந்து. அது ரொம்ப சாதாரணமாக வெட்டிட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். அதை அந்த அதுலேயும் ஒருத்தனை பிடிச்சது வக்கீல்கள்லாம் சேர்ந்து. என்ன சார் இது?
அதான் சொன்னேன், குரங்கு கையில பூ மாலையாக தமிழக அரசு. இந்த காவல்துறை துப்பாக்கி வச்சிருக்காங்க சார், போலீஸ் இருக்காங்க, அவங்க கையில துப்பாக்கி எல்லாம் இருக்கு, ஆனால் சுடலை. என்ன காரணம்? அப்போ ஏற்கனவே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்களோ, இந்த மாதிரி வருவாங்க, அவங்க வெட்டுவாங்க, நீங்க கண்டுக்க கூடாது, அப்படிதானே? அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்னால பேசாம ஓடி ஒளிஞ்சிருங்க. அவன் வெட்டும்போது ஓடி இருக்காங்க சார் போலீஸுக்காரங்க. எங்க ஒழிக்க ஒழிக்கிறதுக்கு ஓடி போயிருக்காங்க. அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ பெருசா நடந்திருக்கு, பெரிய ஒரு உத்தரவு. அவங்க வெட்டுவாங்க, நீங்க கண்டுக்காதுங்க. இப்படி ஒரு ஆட்சி அப்படிங்க பார்க்க முடியுமா நம்ம? இது இப்படி ஒரு ஆட்சி தேவையா? முத இந்த இந்த கூறுகட்ட ஒரு ஆட்சி தேவையா நமக்கு? ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். இதுக்கு மேலேயும் நம்ம அந்த ஆட்சியை வச்சுட்டு அழகு பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே இவங்களுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா தமிழகம் சுடுகாடாயிரும், கண்டிப்பாக சுடுகாடாயிரும். அதுவும் குறிப்பாக இதில் யோசிக்க வேண்டியவங்க இந்துக்காரன் மட்டும்தான். மற்றவங்க எல்லாம் நாங்கள் போட்ட பிச்சையில தான் அந்த ஆட்சின்னு சந்தோஷப்படுறாங்க, அவங்க எப்படி போயிட்டு போகிறாங்க. ஆனால் இந்துக்காரன் கட்டாயம் திமுகவில் உள்ள ஒவ்வொரு இந்துக்காரனும் நீங்கள் யோசிங்க, எந்த மெத்தப்பட்ட மீன் அதை போதைப் பொருள் இல்லாத ந பள்ளிக்கூடம் காலேஜே இல்லைங்கிற லெவலுக்கு கொண்டு போயாச்சு, சேர்த்தாச்சு அப்படியே. அதே மாதிரி மாணவிகளும் இப்போ நாசமாக, ஒரு நாடு நாசமாக மண்ணா போகணுன்னா அந்த நாட்டினுடைய பெண்கள் வந்து தவறான வழிக்கு போனால் போதும். ஒரு நாட்டினுடைய பெண்கள் தவறான பாதைக்கு திருப்பி விட்டுட்டீங்கன்னா பெண்களை, அந்த நாடு தானாகவே அழிஞ்சு நாசமாக போயிடும். அதை தமிழக அரசு செய்துட்டு இருக்கு, இந்த திராவிட மாடல் அரசு செய்துட்டு இருக்கு, இந்த மு க ஸ்டாலின் அரசு செய்துட்டு இருக்கு. இந்த கேவலமான அரசை வந்து இனிமே ஒரு நொடி பொழுது கூட இருக்கக்கூடாது. ஆனால் வேற வழி இல்லை, ஜனநாயகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பொறுமையா இருக்க வேண்டியது. அதுலேயே நீங்க புத்திசாலித்தனமா பண்ணலை அப்படின்னா ஒவ்வொருதனுடைய வாரிசுகளும் குடிகாரனாகவும் போதைப் பொருள் அடிக்ட் ஆனவனா தான் இருப்பான், தவிர்க்கவே முடியாது. அதை நான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சேர்த்துருக்கேன், அதனால அங்க எல்லா ஸ்கூலுக்கும் போயிட்டு தான் இருக்கு. கஞ்சாவில இருந்து ஆரம்பிச்சு விதவிதமாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. போலீஸ்காரங்க சொல்றாங்க சார், போலீஸ் அதிகாரிகள் சொல்றாங்க, பெண்கள் மாணவர்கள் மூலமாக மாணவிகளுக்கும் போதைப் பொருளை கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க, அவங்க பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி உத்தர இந்த அரசாங்கத்துல தான் சொல்றாங்க. இந்த இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில் உள்ள போலீஸ்காரங்க தான் சொல்றாங்க, அதிகாரிகள் சொல்றாங்க. இவ்வளவு கேவலமானது, இவ்வளவு அனைத்து கேவலத்துக்கும் இந்த அனைத்து தவறுகளுக்கும் காரணம் ஒரே காரணம் மு க ஸ்டாலின் சின்ன மேளம்ங்கிற ஒரே ஒரு நபர் தான். அவருக்கு வேற எதை பத்தியும் கவலை கிடையாது, பாவ புண்ணியத்தை பத்தியும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவருக்கு மகனை கொண்டு போய் முதலமைச்சர் ஆக்கணும், அவ்வளவுதான் அவருக்கு. இதை ஒழிய வேற எந்த இதுவும் கிடையாது. எவ்வளவு பேர் தமிழகத்தில் உள்ள பெண்கள் வந்து தாலி அறுத்தாலும் அதை பத்தி கவலை இல்லை. அவங்க கனிமொழியிலிருந்து ஆரம்பிச்சு மற்ற டி ஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், கட்சிக்காரன் அத்தனை பேரும் சாராய ஆலையை தான் நடத்திட்டு இருக்காங்க. அரசாங்கம் சாராயத்தை வித்துக்கிட்டு இருக்கு. இதை விட கேவலம் வேற எதுவுமே உண்டுமா? திமுக காரன் தான் கள்ளச்சாராயமும் காய்ச்சுறான், திமுக காரன் தான் நல்ல சாராயமும் காய்க்கிறான். இதை அவ்வளோத்தையும் ஒட்டு மொத்தமாக நம்ம பண்ணலைன்னா நம்ம வாரிசுகள் நாசமாக போயிடும், அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியதெல்லாம். மிக்க நன்றி, வணக்கம்.